விழிப்புணர்வு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை வழங்கினார் மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் உள்ள புனித பிரிட்டோ மேல்நிலை பள்ளியில் மாணவர்களுக்கு போக்குவரத்து விழிப்புணர்வு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வினை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தங்கமணி அவர்கள் வழங்கினார் இதில் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் பேருந்து பயணத்தின் பொழுது எவ்வாறு செல்ல வேண்டும் என்பதனை பற்றியும் எவ்வாறு செல்லக்கூடாது என்பதை பற்றியும் செய்முறை விளக்கத்துடன் எடுத்துரைத்தார் பேருந்து பயணத்தின் பொழுது படுக்கட்டில் நின்று கொண்டு தூங்கிக் கொண்டு சென்றால் ஏற்படக்கூடிய விபரீதம் பற்றியும் அதன் பின்னர் அவரது குடும்பத்தின் பொருளாதார சூழ்நிலை பற்றியும் உணர்வு எடுத்துரைத்தார் இந்நிகழ்ச்சியின் இறுதியில் அனைத்து மாணவர்களும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி ஒழுக்கமாக கவனமாக செல்வோம் என்று உறுதிமொழி மேற்கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் புனித கரிப்போ மேல்நிலை பள்ளியின் தலமே ஆசிரியர் அருத்தந்தை செல்வம் கரிமேடு போக்குவர்த்து சார் வாய்வாலர்கள் சந்தான மற்றும் ஆண்டவர் ஆவியர் கலந்து கொண்டனர் சாலையில் செல்லும் பொழுது சாலை விதிகளை பின்பற்றி மதித்து ஒழுக்கமாகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் செல்வேன் விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்குவதில் நான் எனது பங்கினை ஆற்றுவேன் ஒழுக்கத்தையும் நல்ல பழக்கங்களையும் போக்குவரத்தையும் பின்பற்றி போதையை ஒழித்து நல் பாதையில் செல்வேன் என்று எனது மனசாட்சியின்படி உறுதிமொழி இருக்கிறேன் Gracias.